கோவையில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது.
கோவை ஹோப்ஸ் பகுதியைச் சேர்ந்தவர் ஹேமா. இவர் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் பதிவு செய்துள்ளார். ஆரம்பத்தில் உதவித்தொகை பெற்றதாகவும் அடுத்த ஆண்டுகளில் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் கூறினார். இது தொடர்பாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை மீண்டும் தொடர்பு கொண்ட போதும் உதவித்தொகை இதுவரை கிடைக்கவில்லை என்கிறார் ஹேமா.
ஃபஸ்ட் டைம் மட்டும் எனக்கு க்ரெடிட் ஆயிடுச்சு, அந்த பேங்க்கில் ட்ரான்ஸாக்ஷனில் பார்த்தோம். அதுக்கப்புறம் வரலை. அப்புறம் நாங்கள் வந்து மறுபடியும் போயிட்டு எழுதி கொடுத்ததுக்கு உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு, நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் போய் நாங்கள் எல்லாம் எழுதி எல்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் வரலை. ஏன்னா அங்கே போய் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து யாரோ சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அம்மாவோ அப்பாவோ யாரோ வரணும். அவங்களாம் வேலைக்கு போகிறதுனால நாங்கள் விட்டுட்டோம் அப்படியே.
வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து ஓராண்டு காலம் நிறைவடைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு மாதம் முந்நூறு ரூபாயும், பிளஸ் டூ படித்தவர்களுக்கு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயும், பட்டதாரி மற்றும் தொழில் படிப்பு படித்தவர்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாயும் உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு மாற்றுத்திறனாளிகளில் நாற்பதாயிரம் பேர் படித்தவர்கள் இருக்கின்றனர். இதில் ஐயாயிரம் பேர் மட்டுமே வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்கின்றனர். அதில் நூற்றி ஐம்பது பேர் மட்டுமே உதவித்தொகை பெறுகின்றனர். அதுவும் பாதியிலே நிறுத்தி வைக்கப்படுவதாக புகார் கூறுகின்றனர் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினர்.
இப்படி வழங்கப்படுற இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கான இந்த உதவித்தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டுகளில் வந்து அதை நிறுத்திடுறாங்க. இதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் வந்து அரசு தரப்புலேருந்து சொல்லப்படுது. இந்த இந்த ரொம்ப குறைவான தொகையை கூட அவங்களால வந்து ஒழுங்காக கொடுக்க முடியறதில்ல.
வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் கிடைக்கும் உதவித்தொகையை உயர்த்த வேண்டும், சிறப்பு வேலைவாய்ப்பு அலுவலக முகாம்கள் நடத்தப்பட்டு குறைகளை சரி செய்து தர வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதுகுறித்து கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் துணை இயக்குநர் கூறுகையில், மாற்றுத்திறனாளிகளின் ஆணையத்தில் இருந்து ஆண்டிற்கு ஒரு முறை வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கு நிதி வழங்கப்படுவதாகவும், இந்த நிதியை வைத்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இந்த உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த உதவித்தொகை வழங்குவதற்காக ஆண்டிற்கு ஒரு முறை புதுப்பிக்காதவர்களும் மற்றும் வேறு விதமான உதவித்தொகை பெற்றிருப்பவர்களுக்கும் இந்த உதவித்தொகையானது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். Shirley, News seven Tamil, Kovai.